ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களான நீங்கள் புதன் பகவானோட நட்சத்திரம். புதனுக்கு அதி தேவதை பெருமாள். அப்போ பெருமாளோட செல்ல பிள்ளைகள் நீங்கள். உங்களுக்கு சிறு வயதுலேருந்து இப்போ வயதான நீங்கள் உங்களோட வயது வரையிலும் உங்களுக்கான என்னென்ன தேவைகள் இருக்கோ கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களோட சயன பெருமாள், உங்களோட ஊருக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த படுத்து இருக்கக்கூடிய பெருமாள்கிட்ட நீங்கள் மனதார வேண்டி வாங்க. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் அவ்வளவு, அதாவது வந்து மகாலயபட்சம்னு சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்கள் நம்மளோட வீடு தேடி நம்ம வீடுகள் நிறைய நிறைஞ்சு இருக்கக்கூடிய இந்த மாதத்துலையும், அதுபோல் சனிக்கும் பெருமாளுக்குமான அந்த தொடர்பு, அதாவது பெருமாளினுடைய வியர்வை துளியிலிருந்து தான் வந்த தானியம் எள்ளு. அந்த எள்ளு சனிக்குரிய பிரீத்தி, சனிக்குரிய தானியமே எள்ளு. அந்த எள்ளு பெருமாளோட வியர்வை துளியிலேருந்து வந்தது. அப்போ இது எல்லாமே ஒரு கனெக்ஷன் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்கெல்லாம் நீங்கள் உங்களோட அந்த ஏழரை சனி பாதிப்பு நீங்கிறதுக்கு, நீங்கிறது மீன்ஸ் அதாவது நம்ம செஞ்ச வினையை நம்ம வினைக்கு தகுந்தது போல தான் ஒவ்வொரு ஜென்மாவிலையும் நமக்கு, அதான் கர்மான்னு சொல்கிறது, அதுக்கு தகுந்த பலன் தான் வரும். இருந்தாலும் நீங்கள் தெரியாமல் செய்த குற்றங்களுக்கு உங்களுக்கே அந்த கர்மா இவ்வளவு கஷ்டமானதுன்னு உங்களையே அறியாமல் அந்த வாழ்வியலை கொண்டுட்டு போக வைக்கும் இந்த சனியும் பெருமாளும் சேர்ந்த சேர்க்கை. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரங்க நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமைகளில் சனிக்கிழமைகளில் இல்லை உங்களுக்கு அப்படியெல்லாம் வந்து கோயில்களில் கும்பல் இருக்கும்னா எப்போ வேணாலும் நீங்கள் பெருமாளோட செல்ல பிள்ளைகளான நீங்கள் எப்போ வேணாலும் போய் பெருமாளை கையெடுத்து கும்பிட்டு வரும்போது உங்களுக்கான தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். இந்த மகாலய பட்சத்தில் உங்களோட பித்திருக்களோட ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். இது யாருக்கு தேவையோ, யார் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரங்களோ அவங்களுக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.